அப்பளம் போல நொறுங்கிய கார், சினிமா பாணியில் உள்ளே போன போலீஸ், savukkushankar உள்ளே இருந்த பரபரப்பு சம்பவம். திக் திக். பிரபல யூடியூபர் சவுக்கு சங்கரை இன்று காலை அதிரடியாக கோவை மாநகர சைபர் கிரைம் போலீசார் கைது செய்தனர். தொடர்ந்து அவரை கோவைக்கு அழைத்துச் செல்லப்பட்ட நிலையில் பெரும் விபத்தில் சிக்கியது காவல்துறை வாகனம். சவுக்கு சங்கருக்கும் திமுகவுக்கும் இடையே ஏற்பட்ட உரசல் என்பது பலதரப்பில் பலவிதமாக பேசப்பட்டு வருகிறது. கடந்த சட்டமன்ற தேர்தலில் திமுகவுக்கு ஆதரவாக இருந்த savukkushankar பாஜகவையும் அதிமுகவையும் கடுமையாக எதிர்த்து விமர்சனம் செய்து வந்தார். இந்த நிலையில் நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு savukkushankar புதியதாக யூடியூப் சேனல் ஒன்றை தொடங்கி அதில் முழுக்க முழுக்க திமுக ஆட்சி குறித்து கடுமையாக விமர்சனம் செய்து திமுகவின் உள் விஷயத்தை தெரிவித்து வந்தார். இதன் தொடர்ச்சியாக savukkushankar கைது செய்யப்படலாம் என்ற நிலை பேசப்பட்டு திமுகவின் முக்கிய நிர்வாகிகளே கேட்ட வண்ணம் இருந்தனர். திமுக தலைமை அமைதி காத்திருந்த நிலையில் தேர்தல் முடிந்த கையோடு சவுக்கு ஊடகத்தின் முக்கிய நிர்வாகிகள் பலரை வந்து தொடர்ச்சியாக கைது செய்ய ஆரம்பித்தனர். அதன் ஒரு பகுதியாக பலர் அவர் ஊடகத்தில் இருந்து வெளியேறிய வண்ணம் இருந்தனர். இந்த சூழ்நிலையில் தன்னுடைய நிறுவனத்தில் பணிபுரியும் நபர்களை டார்கெட் செய்வதாகவும் ஊடகத்தில் பணிபுரிபவர்களை மிரட்டி வருவதாகவும் சமூக வலைதளத்தில் savukkushankar பதிவு செய்திருந்தார். இந்நிலையில்தான் தேனியில் நேற்று savukkushankar Kodaikanal செல்வதற்காக புறப்பட்டுக் கொண்டிருந்தார். தேனியில் இருந்து அவரை போலீசார் அதிரடியாக கைது செய்தனர். அதிகாலையில் கைது செய்யப்பட்ட அவரை கோவை அழைத்துச் செல்லும் வழியிலேயே காவல்துறையின் வாகனம் விபத்துக்குள்ளானது. இது தொடர்பான வீடியோ இணையதளத்தில் வெளியானது. அப்பளம் போல் கார் நொறுங்கியது தொடர்பான புகைப்படம் இணையதளத்தில் வெளியானது. savukkushankar உயிருக்கு ஆபத்து ஏற்படுத்தும் வண்ணம் இந்த நிகழ்வு ஏற்பட்டிருப்பதாக அவரது ஆதரவாளர்கள் கூறி வருகின்றனர். ஆனால் இதன் பின்னணியில் முக்கிய காரணம் இருக்கும் savukkushankar தொடர்ச்சியாக திமுகவுக்கு எதிராக இருப்பது முதலில் பெரியதாக கண்டுகொள்ளப்படவில்லை. அதன் பிறகு சவுக்கு சங்கரால் திமுகவுக்கு பாதிப்பு இருப்பதை கண்ட திமுக கட்சி நிர்வாகிகளே ஆதாரம் கொடுப்பதாக தெரிய வந்தது. இதனால் உதயநிதி சவுக்கு சங்கருக்கு அழுத்தம் கொடுத்த காரணத்தால் முதலமைச்சர் முடிவெடுத்திருக்கிறார். சவுக்கு சங்கரை கைது செய்வது மட்டுமல்லாமல் அவர் மீது பல்வேறு வழக்குகள் போடப்பட்டு சவுக்கு சங்கரை குண்டர் சட்டத்தில் போட இருப்பதாகவும் இதுகுறித்த அறிவிப்பு ஓரிரு தினங்களில் வெளியாகலாம் என்றும் கூறப்படுகிறது. விடுமுறை நாட்களான சனி ஞாயிற்றுக்கிழமை மட்டுமின்றி கோவை நீதிமன்றம் கோடை விடுமுறையை கருத்தில் கொண்டு குண்டர் சட்டம் போட்டாலும் அதனை தவிர்க்க சவுக்கு சங்கரிடம் எந்த ஒரு பாயிண்டும் இல்லாததால் இந்த தேதியை முடிவெடுத்திருக்கிறார்களாம். savukkushankar ஊடகத்தில் பணிபுரிகிற மொத்த பணியாளர்களையும் கைது செய்ய இருப்பதாகவும் சவுக்கு சங்கருக்கு தகவல் கொடுத்து வரும் அரசு அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கவும் வாய்ப்பிருப்பதாக தகவல் பரவி வருவதால் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. இந்நிலையில் savukkushankar சிறையில் வைத்து கொல்லப்படலாம் எனவும் அவருடைய ஆதரவாளர்கள் சமூக வலைதளங்களில் பதிவு செய்வதால் என்ன நடக்கப் போகிறது என்ற எதிர்பார்ப்பு அதிர வைத்திருக்கிறது.
இவை அனைத்தையும் தாண்டி பழிவாங்கும் செயலாக இருக்கக்கூடாது என்று ஒரு தரப்பு savukkushankar போன்றோரை ஆதரித்ததால் தமிழர்களுக்கு எதிராக முடியும் என்றும் ஒரு தரப்பு கருத்துக்களை தெரிவிப்பதால் savukkushankar விஷயத்தில் என்ன நடக்கப் போகிறது என்பது பரபரப்பில் ஆழ்த்தியிருக்கிறது. இது ஒரு பக்கம் சென்று கொண்டிருக்க savukkushankar அழைத்து வரப்பட்ட வாகனத்தில் மோதிய கார் அப்பளம் போன்று நொறுங்கியது. அந்த விபத்தில் காயமடைந்தவர்கள் உயிருடன் இருக்கிறார்களா என்பது குறித்து பத்திரிகையாளர்கள் தகவல் சேகரித்த வண்ணம் இருப்பதால் savukkushankar விஷயத்தில் அடுத்த கட்ட நடவடிக்கை விரைவில் வெளியாகும் என்றும் கூறப்படுகிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.